Good morning to everyone. இன்றைக்கி இந்த வீடியோவில் 10th standard maths Tamil medium important 5 mark questions பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பயிற்சி 7.3 கேள்வி எண் 5 என்ன அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பயிற்சி 7.3 கேள்வி எண் 5. ஒரு மருந்து குப்பி ஒரு உருளையின் இருபுறமும் அரைக்கோளம் இணைந்த வடிவில் உள்ளது. மருந்து குப்பினா கேப்சியூல், நம்ம டியூப் மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த ஷேப்பில் தானே இருக்கும். ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க, அதுதான் மருந்து குப்பின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு உருளை இருக்குது, அதில் ஒரு உருளை இருக்குது, அதனுடைய ரெண்டு பகுதியிலையும் என்ன இருக்குது, அரைக்கோளம், ரெண்டு அரைக்கோளம் என்ன செய்து இருக்குது. இப்போ இந்த குப்பியின் மொத்த நீளம் 12 மில்லிமீட்டர். அரைக்கோளமும் உருளையும் சேர்ந்து மொத்த நீளம் 12 மில்லிமீட்டர். இதனுடைய விட்டம் வந்து 3 மில்லிமீட்டர் எனில் அதில் அடைக்கப்படும் மருந்தின் கன அளவு காண்க. மருந்தின் கன அளவு கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? உருளையினுடைய கன அளவு என்னன்னு கண்டுபிடிக்கணும். இந்த அரைக்கோளத்தின் கன அளவு என்னன்னு கண்டுபிடிக்கணும். இந்த அரைக்கோளத்தின் கன அளவும் என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். மூணையும் கூட்டணுன்னா போதும். ஸோ இது என்ன வடிவத்தில் இருக்கோ அந்த வடிவத்தினுடைய மொத்த கன அளவு கண்டுபிடிச்சிங்கன்னா அதுதான் அதில் அடைக்கப்படும் மருந்தின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கலாமா? அப்போ ஃபர்ஸ்ட்டு என்ன செய்யணும்? உருளையின் கன அளவு என்னன்னு கண்டுபிடிக்கணும். உருளையின் கன அளவு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? Pi r squared h. அப்போ ஹெச்சோட மதிப்பு என்னங்கிறது தெரியணும் இல்லையா? இங்கே பாருங்கள், ஒட்டுமொத்த நீளம் 12, உருளையின் நீளம் மட்டும் என்ன எவ்வளவு அப்படிங்கிறது என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த அரைக்கோளத்தின் விட்டம் 3 மில்லிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதனுடைய ஆரம் எவ்வளோவா இருக்கும், அதை ரெண்டால் டிவைட் பண்ணுங்கள், 1.5 மில்லிமீட்டராக இருக்கும். ரைட்? அப்படி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்கிற அளவு வந்து 1.5, 1.5 மில்லிமீட்டர். அதே மாதிரி இதுவும் ஆரம் தான், இதுவும் ஒரு வகையான ஆரம் தான். அதனால் இதனுடைய நீளமும் எவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னா 1.5 மில்லிமீட்டர் தான். அப்போ அதே மாதிரி இந்த சைடு எவ்வளோ இருக்கும், 1.5 மில்லிமீட்டர். இந்த ரெண்டையும் கூட்டுங்க, 1.5ஐயும் 1.5ஐயும் கூட்டுங்க, 3 கிடைக்கும். அப்போ மொத்தம் 12லேருந்து 3 கழிச்சிருங்க, 9ன்னு கிடைக்கும். இதுதான் உருளையின் உயரம். ஹெச் என்ன, உருளைக்கு ஹெச் என்னன்னு என்ன செஞ்சாச்சு, கண்டுபிடிச்சாச்சு. சரி, உருளையின் ஆரம் வந்து உருளையின் ஆரமும் அரைக்கோளத்தின் ஆரமும் ஒரே அளவு தான் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டுக்கும் பொதுவாக தான் இருக்குது. அதனால் உருளைக்கு என்ன ஆரம் இருக்கோ அதே ஆரம் தான் அரைக்கோளத்துக்கும் இருக்கும். அப்போது ஆரம் 3/2 உருளைக்கு, ஹெச் 9 இப்போ தான் கண்டுபிடிச்சோம். உருளைக்கும் அதே ஆரம் தான். இப்போ நமக்கு தேவையான எல்லா மதிப்புகளும் என்ன செஞ்சாச்சு, கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த மருந்து குப்பியின் கன அளவு வேணும்னா உருளையின் கன அளவு 2 இன்ட்டு அரைக்கோளத்தின் கன அளவு. ஏன்னா 2 அரைக்கோளம் இருக்கிறதுனால 2 இன்ட்டு அரைக்கோளத்தின் கன அளவு. அப்போ நமக்கு தேவையான ஃபார்முலாவை எழுதிக்கிட்டாச்சு. இந்த ஃபார்முலா கண்டிப்பாக தரவாக தெரியணும். ஃபார்முலாவில் ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்குது அல்லது சரியாக படிக்கலை அப்படின்னா இந்த சாப்டரில் இருக்கிற சம்ஸ் என்ன செய்ய முடியாது, ஒர்க் அவுட் பண்ண முடியாது. அப்போ உருளையின் கன அளவு எவ்வளவு? Pi r squared h. அரைக்கோளத்தின் கன அளவு எவ்வளவு? 2/3 pi r cube into 2 ஏன் வந்துச்சு? 2 இருக்கிறதுனால. இப்போ இந்த ரெண்டுலேயும் பொதுவாக எதெல்லாம் இருக்கோ அதை ஃபுல்லாக வெளில எடுத்துட்டாங்க. ரெண்டுலேயும் பை காமனாக இருக்குது, ஆர் ஸ்கொயர் காமனாக இருக்குது, அதை ஃபுல்லாக வெளியே எடுத்தாச்சு. இங்கே பை ஆர் ஸ்கொயர் வெளியே போயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்கும்? ஹெச் மட்டும்தான் இருக்கும். ஸோ நான் எழுதுகிறேன், எழுதி காட்டுறேன், கொஞ்சம் புரியும். Pi r square h plus 2 into 2/3 pi r cube. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு சம்மில் சொல்லியிருக்கிறேன், ஒரு டேமையும் இன்னொரு டேமையும் பிரிக்கிற சைன் என்னவாக இருக்கும்? ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு டேம்லேயும் பொதுவாக என்ன இருக்குது? பை இருக்குது, வெளில எடுத்துடலாமா? இந்த ரெண்டுலேயுமே ஆர் ஸ்கொயர் பொதுவாக இருக்குது, அதை வெளில எடுத்துடலாமா? இங்கே ஆர் ஸ்கொயர் இருக்குது, வெளில வந்துடும். இங்கே ஆர் க்யூப் இருக்குது, ஆர் ஸ்கொயர் வெளில வந்துச்சுன்னா மீதி ஒரு ஆர் மட்டும் இருக்கும். இப்போ காமனாக உள்ளதெல்லாம் வெளில எடுத்தாச்சு, மீதி என்ன இருக்கும்? இந்த ஃபஸ்ட்டு டேர்மில் பை ஆர் ஸ்கொயர் வெளில வந்துருச்சு, அப்போ ஹெச் மட்டும் இருக்கும். இங்கே என்ன இருக்கும்? இந்த 2வையும் 2வையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, 4 4/3 ஒரு ஆர் இருக்கும். ரைட்? இப்படி தான் இந்த லைன் வந்துச்சு. புரிஞ்சிருச்சா? ஓகே. இப்போ இந்த லைன் வந்த பிறகு நமக்கு தெரிஞ்ச மதிப்பெல்லாம் என்ன செய்வோம்? பிரதியிடுவோம். பைக்கு பதிலாக 22/7, ஆருக்கு பதிலாக 3/2, எந்த ஆறாக இருந்தாலும் 3/2 தான், கன்ஃபியூஷன் இல்லாமல் 3/2ன்னு போட்டுடலாம். ஹெச்சுக்கு பதிலாக 9ன்னு கண்டுபிடிச்சோம். 4/3 அப்படியே இருக்குது. இந்த ஆறுக்கு பதிலாக 2/3, சாரி 3/2. இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 2வையும் இந்த 4ஐயும் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. கேன்சல் பண்ணி 2ன்னு எழுதியிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா மீதி என்ன இருக்கும்? ஒரு 2 இருக்கும். 9 2 ப்ராக்கெட்டுக்குள்ள என்ன இருக்குது? 9 + 2ன்னு இருக்குது. இந்த 3யையும் இந்த 3யையும் என்ன செஞ்சுட்டாங்க? கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் அது போக ஸோ இந்த டேமுக்குள்ளே நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். இப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னா 9 + 4/3 இன்ட்டு 3/2ன்னு இருக்குது. இப்போ 9 அப்படிங்கிறது ஒரு டேம், இந்த 4/3 இன்ட்டு 3/2 அப்படிங்கிறது ஒரு டேம். அப்போ இந்த 4/3 இன்ட்டு 3/2 இதுக்குள்ளே தான் கேன்சல் பண்ணணுமே தவிர இந்த 3யையும் இந்த 9ஐயும் கண்டிப்பாக கேன்சல் பண்ணிடக்கூடாது. எல்லா சம்லையும் நீங்கள் இதை கொஞ்சம் கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த 3யும் 3யும் கேன்சல் பண்ணியாச்சு. 1 2 is 2, 2 2 are 4. இப்போ என்னெல்லாம் மிச்சம் இருக்குது? ஒரு 9 ஒரு 2. இப்போ 9 + 2 எவ்வளவு? 11. அப்படி தான் இந்த 11 வந்துச்சு. ரைட்? ப்ராக்கெட்டில் இருக்கிறத ஃபுல்லாக சிம்பிளிஃபை பண்ணியாச்சு, 11 வந்துட்டு. இந்த 3 இன்ட்டு 3யை மல்டிப்ளை பண்ணால் 9, 2 இன்ட்டு 2 மல்டிப்ளை பண்ணால் 4. அப்படி தான் இந்த 9/4 வந்துச்சு. இங்கே 22/7, இங்கே ஒரு 7 எழுத என்ன செஞ்சுட்டாங்க? மறந்துட்டாங்க. ஸோ நீங்கள் அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். 22/7 அப்படியே இருக்குது. 3 3 மல்டிப்ளை பண்ணால் 9, 2 2 மல்டிப்ளை பண்ணால் 4, ப்ராக்கெட்டில் இருக்கிறத சிம்பிளிஃபை பண்ணால் 11. இதுக்கப்புறம் நியூமரேட்டரில் இருக்கிற எல்லா வேல்யூவையும் மல்டிப்ளை பண்ணி 7ஆல் டிவைட் பண்ணி மறுபடியும் அந்த வேல்யூவை என்ன ஆன்சர் வருதோ அதை 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். இல்லைனா 4ஐயும் 22வையும் என்ன செய்யலாம்? கேன்சல் பண்ணலாம். அப்படின்னாலும் ஒரு தடவை தான் கேன்சல் ஆகும். பாருங்கள், 2 2s are 4, 11. இப்போ 11 இன்ட்டு 9 இன்ட்டு 11 மூணையும் மல்டிப்ளை பண்ணி 7ஆல் டிவைட் பண்ணி மறுபடியும் 2ஆல் டிவைட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மேலே உள்ள 3 வேல்யூவையும் மல்டிப்ளை பண்ணி 14ஆல் டிவைட் பண்ணாலும் ஆன்சர் சேமாக தான் வரும். எப்படி டிவைட் பண்ணணுமோ அப்படி சிம்பிளிஃபை பண்ணுங்கள். என்ன மெத்தட்லனாலும் சிம்பிளிஃபை பண்ணலாம். உங்களுக்கு எது ஈஸின்னு படுதோ, உங்களுக்கு எது கரெக்டுன்னு தோணுதோ, நீங்கள் எதில் பழக்கப்பட்டிருக்கீங்களோ அதுபடி நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணுங்கள். ஆன்சர் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா இங்கே இருக்கிற ஆன்சரில் ஒரு சின்ன மிஸ்டேக், 77.78 அல்லது 79 என்ன செய்யும் கிடைக்கும். That's all. Centimetre cube போட்டிருக்காங்க, அதுவும் தப்பு தான். இங்கே மில்லி மீட்டர் தான் இருந்துச்சு. மில்லி மீட்டர் க்யூப் தான் என்ன செய்யணும், போடணும். Thank you.